நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை இல்லை
இந்த ஒட்டப்பட்டி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
சும்மா ஒட்டப்பட்டி மக்கள்னாலே சம மாசு. நடுவர் நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவர்
நீ முதல்ல பேசு, அப்புறம் என்ன பேச? மசாலா தோசை நடுவரா?
இல்ல, கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலே போடலாம்.
அது ஆஃப் ஆயில் இல்ல போடுவாங்க.
நடுவர்களே, உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்காங்க.
சொல்லுமா,
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
எங்க பாப்போம்.
உண்மையிலே நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களோட மண்டா.
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஆஹா,
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர் அவர்களே,
அப்படி தென்னை மரத்து பக்கத்துல வச்சு கொஞ்சம்.
அப்பா என்ன பேச்சு! எதிரணியில இருந்து வந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்களின் உழைப்பு உழைப்புன்னு பேசுறாங்களே. உண்மையிலே இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும்.
ஓஹோ,
குடும்பத்துல ஒரு பெண் இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
அதனாலதான் வந்து யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் ஆண்கள் நீங்களாம் சொந்த கால்ல நிக்க முடியும்.
அதனால மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்களாம் சாதாரண மனுஷன். எங்களையெல்லாம் திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கே நீங்க புருஷன்.
ஏய், நான் புருஷன், நீ புருஷனா? நீ புருஷனா? நீ யாரு புருஷன்? கவிதா புருஷனா? அது உன் பொண்டாட்டி பேர் இல்லடா.
நடுவர் அவர்களே, பெண் என்றால் அன்புங்க, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு.
அன்பு.
அவளை நம்பு வாழ்க்கை.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு. டீமே ஒரு மாதிரி தான் சுத்துறிய.
உண்மையிலே நடுவர் அவர்களே, பெண் என்பவள் மயக்குபவள் கிடையாது.
ஓஹோ,
என்றைக்குமே ஒரு பெண் என்பவள் குடும்பத்தையே இயக்குபவள் அவள் தான்.
அதான் பாதி வண்டி பஞ்சரா போய் கிடக்கு.
உண்மையிலே அந்த பெண் வரக்கூடிய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலையா இருக்கும் பாருங்க.
ஆஹா,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே நாம் ஒருவர் பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
என்பதே நாம்
இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
நாம்
லேசா ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல ஒரு பெண் பொறுப்பா இருந்தாதாங்க வாழ்க்கையே சிறப்பா இருக்கும். உண்மையிலே பாருங்க, பெண்கள் தான் பொறுப்பு இல்லைல்ல. அப்புறம் ஏன் ஒரு இருபத்தஞ்சு வயசு வந்த உடனே ஒரு போட்டோவை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏங்க வீடு வீடா போறீங்க?
நாங்க தான் போட்டோவின் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீடா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு அலைகிறோம்ல.
ஆமா,
நீ பேசாம இருக்க வேண்டியதுதானே.
ம்,
நீ ஏன் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எங்களை தெருவில் இழுத்து விடுற?
எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க எட்டி பார்ப்போம்.
அட நாயை ஓ உயரத்துக்கு நாய் தான் எட்டி பார்க்க முடியும்.
என்னங்க பேச்சு பேசுறாங்க? உண்மையில நடுவர் அவர்களே, எங்க பெண்கள்லாம் பாருங்க, அழகா மேட்சுக்கு மேட்சா நாங்க ட்ரெஸ் போட்டுக்கிறோம்.
ஏன்
ஏன் தெரியுமா நாங்க பெண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன்?
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் தான் நடுவர்.
ஓஹோ, நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்லை, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு நாங்கள் வாட்டில் இருந்துட்டு போயிட்டே இருப்போம்.
உண்மையிலே பாருங்க, இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, ஆண்களுக்கும் பெண்களுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன இப்படி சொல்றிய?
ஆமா, இப்ப ஆண்கள்னு சொல்லுங்க,
ஆண்கள் ஒட்டல.
உதடு ஒட்டுதா? குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டீங்க. பெண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதா?
பெண்கள் ஒட்டுது.
ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா பெண்கள் எங்கனால?
ஆண்கள்னு சொன்னா உதடு ஒட்டல, குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டோம்.
ஆமா, ம்
பெண்கள் சொன்னா உதடு ஒட்டுது, குடும்பத்தையும் ஒட்ட வைக்குது.
ம் எஸ்.
இப்ப நான் சொல்றது நீ சொல்லு.
ம்
கொழுந்தியா மரியாதையா சொல்லு.
கொழுந்தியா?
உதடு ஒட்டுதா?
இல்லையே.
உதடு மட்டும்தான் ஒட்டாது. பேசு, அவ்வளவுதான், அதுக்கு மேல சொல்ல முடியாது.
நடுவர் அவர்களே, நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க.
ஆ
சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை.
ஆயா
உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு பெண் வரும் பொழுது வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா. கண்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
இல்லை இரவிலே தோன்றும் நிலவு போலவே நிலவு போலவே பார்வை குமரியே நீ வந்த போதில அந்த போதில
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைத்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகானம் ஆசை நிறைவேறுமா கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா ஆஹா, அருமையான குரல் வளம், நல்லா பாடுறீங்க.
நன்றி நடுவர் அவர்களே.
இப்ப நீங்க நாலு படத்துல தானே பாடியிருக்கீங்க.
ஆமா,
நீங்க நாற்பது படத்துல பாடணும்.
நன்றி நடுவர்.
இங்க வந்துட்டீல்ல, இந்த சன்னிதானத்துக்கு வந்துட்டீல்ல, அங்காளம்மன் அருளால குருவோட அருளால நீங்க நூறு வயசு வரை வாழணும்னு உங்களை மனசார வாழ்த்துறேன்.
ஆமா, ம், நன்றி நடுவர் அவர்களே.
நீ எத்தனை வயசு வரை வாழணுமோ ஓன் புருஷன்ட்ட போய் கேளு. நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய். எனக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வா. கொஞ்சம் பேர் முடிக்க முடியாது, முடிச்சுட்டு வா.
ஆனா உண்மையிலே நடுவர்களே, உங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பேச்சு பேசுனாங்க, ஆண்களுடைய உழைப்பு உழைப்புன்னு பேசுனாங்கல்ல. உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க பாருங்க.
இந்த இருட்டுலயுமா உனக்கு தெரியுது?
உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, அப்படியே பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷன் மேல உள்ள பாச மணக்கும்.
ஆ, பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தம் மணக்கும், செவ்வேது வணக்கம் மணக்கும்.
ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, பீடி நாரும், பிராந்தி நாரும், பான் பிராக்கு நாரும், பல நாள் பல்லு தேய்க்காம பல்லே நாரும், நாத்த முடிச்ச குரூப் நீங்க.
ஆ, பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும்.
எஸ், ஆமா, கரெக்ட். ம்,
இவ்வளவு மணக்கிற காரணம் என் ஆம்பளை வேர்வை சிந்த உழைக்கிறதுனால மணக்குது, இல்லைன்னா நாரி போயிருந்துருச்சுக்க. ஆண்கள் பக்கம் போனா பீடி நாரும், சிகரெட்டு நாரும், பிராந்தி வீசும்.
ஆமா, ம் ம்.
அப்படி சொல்லக்கூடாது.
ஏன் சார்
பீடி சுமல் வரும், சிகரெட்டு வாசனை வரும், பிராந்தி மணக்கும்.
ஸ்மெல் வருதா? வாசனையா? மணக்குதா?
இப்போ கவர்மெண்ட்ல என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க?
குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள் அப்படிதான் சொல்லணும்.
ம்,
சோம்பேறிய பொருள் விரும்பாதவன், சுகர் வந்தவனே இனியவன், லேடிஸ் விரும்பி, பொருள் விரும்பி, நடுவர நல்லவன், ரொம்ப நல்லவன்,
பொம்பளை பொறுக்கிய திருடனை, மஞ்சுநாதனை, மஞ்சுநாதனை,
எல்லாத்துக்கும் நல்லவன்.
என் கௌதமிய.
தத்தக்கப்ப அதான் முதல்ல கேட்டியா, ஓயாமே கேப்பியல.
ஆனா நடுவர் அவர்களே, உண்மையிலங்க ஒரு பெண் பொறுப்பா இருக்கிறதுனால குடும்பத்தை கூட நாங்களாம் எவ்வளவு சிறப்பா பண்றோம் தெரியுமா?
எப்படி?
எங்களை பார்த்து மஞ்சுநாதன்லாம் மனைவியை பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாரு, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும். ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி, எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாரு. என்னைக்காவது மனைவிமார்கள் பெண்கள் நாங்கள் இந்தாடா காப்பி.
உன் புருஷன்ட்ட போய் சொல்லு, இது எவ புருஷனே தெரியாம சுத்திக்கிட்டு திரிறேன்.
அப்படின்னு சொல்றமா நடுவர் அவர்களே.
அதான் சொல்லிவிட்டியே.
நடுவர் அவர்களே, நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க.
ஆமாம்மா சொல்கிறாங்கம்மா,
அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காதுங்க.
இருக்காதுங்கிறாங்க,
சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க.
கடையே இல்லைங்கிறேன்.
அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு பெண் எப்படி தெரியுமா கொடுப்பா?
எப்படி கொடுப்பா?
பால் வண்ணம் பருவம் கண்டு மாதிரி கொடுப்பா.
ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். வண்ணம் என்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? வண்ணம் என்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
அடாடா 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 இரு அடி அடாடா ஆகா.
உண்மையில நடுவர் அவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க.
அப்படியா?
ஆமா நடுவர் அவர்களே, மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவார்.
அப்பத்தான் தெளியும் போல இருக்கு.